ஹாய் ஹலோ மக்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம திருப்பதியை பற்றி தான் பார்க்க போகிறோம். திருப்பதியில் நம்ம எப்படி ஃப்ரீ டிக்கெட் புக் பண்ணோம், அங்கே சுற்றி பார்க்க வேறு என்னென்ன இடங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, நம்ம மலையோட அடிவாரத்துக்கு வந்தாச்சுங்க. இங்கே வந்து சில செக்கிங் ப்ராசஸ் இருக்குது. அதை நம்ம கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் தான் நமக்கு மலைக்கு மேலே ஏற விடுவாங்க. நீங்கள் உங்களோட ஓன் வெஹிக்கிளில் வந்தாலும் சரி, பஸ்ஸில் வந்தாலுமே சரி, இங்கே பார்த்தீங்கன்னா உங்களையும் நீங்கள் எடுத்துகிட்டு வர திங்ஸையும் செக் பண்ணிட்டு தான் மலைக்கு மேலே போக அலோவ் பண்ணுவாங்க. செக் போஸ்ட் வந்தாச்சுங்க. நம்மளை சுற்றி பாருங்கள் எவ்வளோ காருங்க நிற்குதுன்ட்டு. நமக்கு முன்னாடி தெரியிற மலையை தான் நம்ம வளைச்சி வளைச்சி ஏற போகிறோம். சரி வாங்க நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம செக்கிங்லாம் முடிச்சுட்டு நம்ம மலை ஏற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நமக்கு முன்னாடி நிறைய கார்கள் போயிட்டுருக்கு, டூ வீலர்ஸும் போயிட்டுருக்குங்க. நீங்கள் உங்களோட டூ வீலரில் வர்றதா இருந்தாலுமே வரலாம். அடுத்து நம்ம போக போகிற பன்னெண்டு கிலோமீட்டர் ஃபுல்லுமே காடு மலையாக தான் இருக்க போகுது. இதில் நம்ம வளைஞ்சி வளைஞ்சி போகிற அந்த ஃபீலே பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. அதுவும் உங்களோட ஓன் வெஹிக்கிள், அதாவது டூ வீலரில் நீங்கள் போனீங்கன்னா அந்த ஃபீலே பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்குங்க. நைட் டைமில் விலங்குகளோட நடமாட்டம் அதிகமாக இருக்கனால ஃபோர் வீலர்ஸுக்கு பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும், டூ வீலர்ஸுக்கு பதினோரு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் அலோவ் பண்ணுறதில்லைங்க. இப்போ நாங்கள் எப்படி ஃப்ரீ டோக்கன் வாங்கணும்னு சொல்லிட்டு சொல்ல போகிறேன். நம்ம திருப்பதி அடிவாரத்தில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் விஷ்ணு நிவாசம்ன்ற காம்ப்ளெக்ஸ் இருக்குது. அந்த காம்ப்ஸ் காம்ப்ளெக்ஸ் தான் பார்த்திங்கன்னா நாலு மணிக்கு மேலே இந்த ஃப்ரீ எஸ்எஸ்டி டோக்கனை வந்து இஷ்யூ பண்ணுறாங்க. இந்த டோக்கன் நீ வாங்கணுன்னா ஆதார் கார்டு வந்து மஸ்ட்டுங்க. ஒரு ஆதார் கார்டுக்கு ஒரு டோக்கன் தான் கொடுப்பாங்க. திருப்பதியோட மெயின் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்க சீனிவாசா காம்ப்ளெக்ஸ்லேயும் இந்த எஸ்எஸ்டி ஃப்ரீ டோக்கன் வந்து இஷ்யூ பண்ணுறாங்க. மக்களே, நம்ம மலைக்கு மேலே வந்தாச்சுங்க. இங்கே கிளைமேட் பார்த்திங்கன்னா நல்லா ஜில்லுன்னு இருக்குது. இங்கே மக்கள் பார்த்திங்கன்னா சாமிக்கு முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம விஷ்ணு நிவாசன்ற காம்ப்ளெக்ஸ்லேயே பார்த்திங்கன்னா எஸ்எஸ்டி டோக்கன் வாங்கிட்டு அங்கே ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டு அங்கேயே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். இதுக்கு மேலே நமக்கு வீடியோ எடுக்க அலோடு இல்லைங்க. நாங்கள் வந்து எங்கள் வெஹிக்கிளை பார்க் பண்ணிவிட்டு தரிசனம் முடிச்சுட்டு வந்து வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறேன். மக்களே, தரிசனத்தை சிறப்பாக முடிச்சுட்டு வெளியில் வந்தாச்சுங்க. ஆக்சுவலாக நம்ம வந்து போக வேண்டிய டைம் பார்த்திங்கன்னா மதியம் பன்னெண்டு மணி நம்ம டோக்கனில் கொடுத்த டைமு. ஆனால் நாங்கள் போக கொஞ்சம் டிலே ஆகிடுச்சுங்க. ரெண்டு மணிக்கு போனோம். இருந்தாலுமே அந்த செக் பண்ணுற இடத்துல பார்த்திங்கன்னா அவர் வந்து எதுவும் சொல்லலை, உள்ளே அலோவ் பண்ணிட்டாரு. நாங்கள் கரெக்டாக ஒரு ரெண்டு மணிக்கு உள்ளே போயிட்டு தரிசனத்தெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வர பத்து மணி ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறமா நம்ம laddu வாங்கிட்டு வந்துட்டு லைட்டாக சாப்பிட்டு படுக்க ஆல்மோஸ்ட் ஒரு பதினொன்றரை மணிக்கு பக்கம் ஆயிடுச்சுங்க. இப்போ நான் இந்த வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்க டைம் பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணி. இந்த பன்னெண்டு மணியில் பார்த்திங்கன்னா எவ்வளோ ஆக்டிவாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள் நீங்கள்.
நமக்கு மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே தாங்க ஸ்லாட் கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி, அதனால் விஷ்ணு நிவாசா காம்ப்ளெக்ஸ்க்கு பக்கத்தில் இருக்க ஸ்ரீ கோவிந்தராஜா சாமி கோயிலுக்கு போயிட்டோம். அங்கே போயிட்டு சாமியை பார்த்துட்டு அங்கிருந்து ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ஜுவாலஜிக்கல் பார்க்குக்கும் போயிட்டு அங்கே சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மலைக்கு மேலே வர்றதுக்கு லேட் ஆகிடுச்சுங்க. இருந்தாலுமே நம்மளை உள்ளே வந்து அலோவ் பண்ணாங்க, எந்த ப்ராப்ளமும் இல்லை. அடுத்தடுத்து இந்த வீடியோலாம் நம்ம சேனலில் வரப்போது யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வீடியோ வந்து பன்னெண்டு மணிக்கு எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிஸியாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு பக்கம் வந்து சாப்பாடு ரெடி ஆகிட்டே இருக்குது. அதுக்கு ஆப்போசிட் சைட் பார்த்தீங்கன்னா பஜனை பாடிட்டு இருக்காங்க சாமிக்கு. இதுக்கு மேலே தான் நீங்கள் மெயின் பிக்சரே பார்க்க போகிறீங்க. இந்த திருப்பதிக்கு அழகு சேர்த்துறதே இதை சுற்றி இருக்க மலைங்க தான். ஆனால் இந்த நைட் டைமில் அந்த மலைங்களே இங்கே இருக்க லைட்டுங்க கிட்ட தோற்று போச்சுங்க. இந்த லைட் வெளிச்சத்தில் இந்த திருப்பதியை பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ஜொலிக்கிற திருப்பதியை வந்து இந்த நைட் வியூவில் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. திருப்பதினாவே அழகுங்க. இந்த அழகுக்கே அழகு சேர்த்துற விதமாக இங்கே இருக்க லைட் டெக்கரேஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நைட் டைமில் அந்த லைட் டெக்கரேஷனோட இந்த திருப்பதியை பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. இப்போ டைம் ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை மணி இருக்கும். இந்த டைம்லையுமே பார்த்தீங்கன்னா கோயிலை சுற்றி கூட்டமாக இருக்காங்க. நல்ல ஒரு க்ரௌடாக இருக்குங்க. நம்ம திருப்பதி சாமி பகல் இரவுன்னு பார்க்காம வர பக்தர்கள் அனைவருக்குமே தரிசனம் தந்துட்டு இருக்கனால தான் இவர் நம்பர் ஒன் பணக்கார சாமி லிஸ்ட்டில் இருக்கார் போல். நம்ம அகிலாண்டம் அம்மாவோட கோயிலுக்கு வந்தாச்சு. இங்கே தான் சூர தேங்காய் உடைச்சிட்டு விளக்கேற்றுவாங்க. இங்கிருந்து திருப்பதி கோபுரத்தை பார்க்கவே ஒரு அழகான வியூவாக இருக்கும். நீங்களும் பாருங்கள். இங்கெல்லாம் விளக்கேற்றிட்டு சாமிக்கிட்ட அவங்களோட வேண்டுதல் அனுப்பிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்ததுன்னா இந்த வீடியோ மூலமாக சாமிக்கிட்ட அனுப்பி வைங்க. வர பக்தர்கள் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக கோயிலுக்கு முன்னாடியே டென்ட்டு போட்டு வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திருப்பதியை சுற்றி இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து பக்தர்கள் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக பில்டிங்ஸ் வந்து கட்டி விட்டுருக்காங்க. இந்தியாவிலே எப்பயுமே பிஸியாக இருக்க கோயில் நம்ம திருப்பதி கோயில் தாங்க. நம்ம திருப்பதி கோயிலில் இந்த இடத்துல தான் பாட்டு கச்சேரி நடத்தி அதை வீடியோவாக எடுத்து நம்ம டிவியில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. அது இந்த இடம்தான். ஒரு பக்கம் கோயிலில் தூங்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் சாமியை பார்க்க போயிட்டே இருக்காங்க. ஆப்போசிட் பக்கம் பார்த்திங்கன்னா சாமியை பார்த்துட்டு வெளியில் வந்துகிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி தாங்க திருப்பதி எப்பயுமே பார்த்திங்கன்னா பிஸியாகவே இருக்கிற கோயிலுங்க.
தமிழ் மன்னர்களால் கட்டப்பட்ட பிரம்மாண்ட கோயில்களில் திருப்பதியும் ஒன்றுங்க. அதுக்கான ஆதாரமாக பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பதியில் இருக்க கல்வெட்டுக்கள் மேக்ஸிமம் தமிழில் தான் இருக்குது. அதுக்கு ஆதாரம் இப்போ கூட இருக்குங்க. நம்ம laddu வாங்கிறதுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நம்மளோட இடது சைடில் இருக்க கோயில் கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே தமிழில் பொறிக்கப்பட்ட அந்த எழுத்துக்கள் தான் இருக்கும். நீங்கள் நெக்ஸ்ட் டைம் திருப்பதிக்கு போகும்போது அந்த வந்து நோட்டீஸ் பண்ணி பாருங்கள். சாமியை பார்த்துட்டு வெளியில் வர வழியில் இடது பக்கமாக தாங்க laddu வாங்க போகணும். இப்போ நைட்டு பன்னெண்டு மணி ஆகுது. laddu வாங்குற இடத்துல எவ்வளோ கூட்டமாக இருக்காங்கன்னு நீங்களே பாருங்கள். நம்ம laddu வாங்கியாச்சுங்க. laddu வாங்கிட்டு அங்கேருந்து நம்ம குளத்தை சுற்றி பார்க்க கிளம்பியாச்சுங்க. இந்த டைமில் கூட பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வந்தவங்க குளத்தில் குளிச்சுட்டு தான் சாமியாக பார்க்க போகணும்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக திருப்பதிக்கு வரவங்க ஃபஸ்ட்டு இந்த குளத்தில் குளிச்சுட்டு தான் தரிசனம் பார்க்கவே போகணுமா, அப்போ தான் நம்ம போகிற காரியம் வந்து வெற்றி ஆகும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. குளிர் கொஞ்சம் ஓவராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் டைம் கொஞ்சம் அன்டைம் ஆயிடுச்சு. அதனால இப்போ வந்து நம்மளால் குளத்துல குளிக்க முடியல. மார்னிங் எந்திரிச்சோடனே குளத்துல குளிச்சுட்டு வாராகி சாமியை பார்த்துட்டு அங்கேருந்து திருப்பதி சாமியை வெளியிலேருந்தே தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கிளம்ப போகிறோம். இதுதாங்க வாராகி சாமி கோயில். குளத்துக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. திருப்பதிக்கு போனீங்கன்னா சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய இடம் இருக்குங்க. கீழ் திருப்பதியில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கோவிந்தராஜா சுவாமி கோயில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மங்காபுரம் இருக்குது. அதை விட்டிங்கன்னா கபில தீர்த்தம் இருக்குது. கபில தீர்த்தம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ஜூ இருக்குது. அதே மேல் திருப்பதியில் வந்தீங்கன்னா திருப்பதி இருக்குது, பாபநாசம் இருக்குது. இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் போய் சுற்றி பார்த்தது. திருப்பதியில் நாங்கள் போகாத இடமும் நிறைய இருக்குதுங்க. பார்க்குற மாதிரி வேறு ஏதாவது இடம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வாட்டி திருப்பதிக்கு போகும்போது அங்கே ஒரு விசிட்டை போட்டுருவோம். மக்களே விடிஞ்சாச்சுங்க. இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக குளத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். குளத்துக்கு போகிற வழி எங்கே இருக்குன்னா வாராகி கோயிலுக்கு பின்னாடி தான் குளத்துக்கு போகிற வழி இருக்குது. குளத்தாண்டே பார்த்திங்கன்னா ரெஸ்ட் ரூம், கிளாத் வந்து சேஞ்ச் பண்ணவும் ரூமுங்க தனித்தனியாக இருக்குது. மேல் அண்ட் ஃபீமேலுக்கு தனித்தனியாக இருக்குது. அதனால் பயப்பட தேவையில்லை. மக்களே குளத்துக்கு வந்தாச்சுங்க. குளத்துல ஒரு குளியலும் போட்டாச்சு. காலையில் டைமில் குளத்துல இருக்க தண்ணி ஜில்லுன்னு தான் இருக்கும்னு நினச்சேன். பட் ஆனால் தண்ணி நல்லா கதகதப்பாகவே இருக்குது. யார் வந்தாலுமே அழகாக குளிக்கலாங்க, பயப்படவே தேவையில்ல. தண்ணி நல்லா கதகதப்பாக இருக்குது. ஆழம் கம்மியாக தான் இருக்குது. அந்த பக்கம் வேலி போட்டிருக்காங்க, சேஃப்டியாக இருக்குங்க.
பக்தர்களின் கவனத்திற்கு
இதுதாங்க குளத்துக்கு போகிற வழி. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து வாராகியை வந்து பார்க்க போகிறோம். வாராகியை பார்த்துட்டு அங்கேருந்து அப்படியே நம்ம சாப்பிட போகிறோம். நம்ம திருப்பதிக்கு வந்தால் ஃபஸ்ட்டு இந்த குளத்துல குளிச்சுட்டு வாராகியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா நம்ம திருப்பதி சாமியை வந்து பார்க்க போகணும். இதுதான் ப்ரொசீஜரும். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம், பஸ்லேருந்து இறங்கினோடனே மொட்டையை போட்டு சாமியை பார்க்கறதுக்கு கிளம்பிடுறோம். இதுக்கு மேலே வந்தால் இந்த ப்ரொசீஜர் வந்து நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுவோம். வாராகி கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்க அலோடு இல்லை. நான் உள்ளே போய் பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். வாராகி அம்மனை சிறப்பாக தரிசனம் பார்த்துட்டு வெளியில் வந்தாச்சுங்க. வெளியில் வந்தோடனே நம்ம திருப்பதி சாமி இன்னொரு வாட்டி இங்கேருந்து தரிசிச்சுட்டு அங்கேருந்து அன்னப்பிரசாதம் சாப்பிடலாமேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அங்கே போனால் சாப்பாடு வந்து எட்டரை மணிக்கு மேலே தான் போடதா சொன்னாங்க. நமக்கு அவ்வளோ நேரம் டைம் இல்லாததுனால நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. அங்கே நோட்டீஸ் போர்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்ன டைமுக்கு சாப்பாடு போடுறாங்கன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் அதை கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் பாஸ் பண்ணிவிட்டு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன, மலையிலேருந்து இறங்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த வீடியோவை என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் காட்டியிருப்பேன். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் இன்ஃபர்மேஷனை இதில் வந்து நான் ஷேர் பண்ணியிருப்பேன். நம்ம வீடியோஸில் வேறு ஏதாவது ஆல்டர்னேஷன் கொண்டு வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் அதை நான் மாற்றிக்க ட்ரை பண்ணுறேன். laddu பிரசாதம் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் அண்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.